கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களோடு ஒரு சிறிய தியானத்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய கிருபையிலே கடந்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, கிறிஸ்துவின் நிமித்தம் இழப்பதற்கும் விட்டு விடுவதற்கும் ஆயத்தமாயிரு. கிறிஸ்துவின் நிமித்தம் இழப்பதற்கும் விட்டு விடுவதற்கும் ஆயத்தமாயிரு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நானும் நீங்களும் கிறிஸ்துவின் நிமித்தம், அவருடைய வார்த்தையின் நிமித்தம் நாங்கள் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விடுவதற்கும், அவருக்காக நாங்கள் எங்களுடைய நல்ல காரியங்களை இழப்பதற்கும், அது சில வேளைகளிலே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் போல, நல்ல ஆசீர்வாதம் போல, பாவமில்லாத காரியங்களாக கூட இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தம் நாங்கள் இழப்பதற்கும் எங்களுடைய சுகபோகங்களை, எங்களுக்குரிய சில விடயங்களை அன்புக்குரியவர்களே அவருடைய வார்த்தையின் நிமித்தம் இழப்பதற்கும் நாங்கள் ஆயத்தமாக எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது பாருங்கள், உலகத்திலே ஒரு காதலர்கள் என்று பார்க்கும் பொழுது அங்கே காதலிக்கும் அந்த இரு நபர்களும் சில வேளைகளிலே தன்னுடைய சொந்த தகப்பனை, சொந்த தாயை அல்லது சகோதரங்களை, சொந்தங்களை கூட தான் காதலிக்கும் அந்த காதலனுக்காக அல்லது காதலிக்கும் அந்த காதலிக்காக அந்த சொந்தங்களையே இழப்பதற்கு இன்றைக்கு எத்தனையோ பேர் ஆயத்தமாக இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் காரியங்கள் நடந்திருக்கிறது. இதே போல தங்களுடைய ஜீவனை கூட அன்புக்குரியவர்களே இப்படியான நிலைமைகளிலே பார்க்கும் பொழுது இந்த காதல் காதலர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் கூட தங்களுடைய ஜீவனை கூட அங்கே காதலனுக்காக காதலிக்காக இழந்தவர்களை கூட நாங்கள் பார்க்கிறோம். இதே போல பல காரியங்களை நாங்கள் பார்க்க முடியும். ஒரு ஒரு கொள்கைக்காக, இயக்கத்துக்காக இப்படியெல்லாம் ஆஹ் தங்களுடைய ஜீவனை அர்ப்பணித்தவர்களை, இழந்தவர்களை நாங்கள் பார்க்கிறோம். இதே போல அன்பான சகோதர சகோதரிகளே, நானும் நீங்களும் கிறிஸ்துவின் நிமித்தம் அல்லது அவருடைய வார்த்தையின் நிமித்தம் ஆஹ் நாங்கள் எதையும் இழப்பதற்கு, அவருக்காக எங்களுடைய ஜீவனை கூட இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்க வேண்டும். எங்களுடைய சில சுகபோகமான வாழ்க்கையை கூட இழப்பதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஆமேன். எங்களுடைய பெயர் புகழை கூட இழப்பதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நான் சில உதாரணங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் விளக்கமாயிருக்கும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது நீதிமொழிகளிலே இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகளிலே நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்படும் நீதிமொழிகள் அன்புக்குரியவர்களே எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது, நான் அவர் அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களிகூர்ந்தேன். இது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அப்ப பாருங்கள், எப்படி அவர் சமூகத்திலே பிதாவாகிய தேவனுடைய சமூகத்திலே மனமகிழ்ச்சியாய் இருந்து அவருடைய சமூகத்திலே களி கூர்ந்திருந்தார். செல்ல பிள்ளையா இருந்த இந்த இயேசு அந்த சந்தோஷமான நிலைமைகளையும் அந்த மகிழ்ச்சியான தருணங்களையும் நங் எங்களுக்காக, நாங்கள் பாவிகளாய் இருந்த எங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கூட இழப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆகவேதான் சொல்லுகிற அன்பானவர்களே, இழக்கிற காரியம் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுக்கு நல்லா இருக்கிற காரியங்கள் கூட அன்பானவர்களே, சந்தோஷம் போல இருக்கிற எங்களுடைய நிலைமைகளை கூட நாங்கள் சில வேளைகளை கிறிஸ்துவின் நிமித்தம் இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆமென். ஏனென்றால் அவருக்குள்ளாக நாங்கள் இழந்தால் அன்பானவர்களே, நாங்கள் ஒரு ஒரு வெட்கப்பட்டு போக மாட்டோம், அல்லது நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்களாக மாற மாட்டோம். நிச்சயமா அதற்குரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கும். அதனால் தான் நான் சொல்லுகிறேன், அவர் நிமித்தம் சில வேளைகளிலே எங்களுக்கு எதிராக சில பல காரியங்களை வெளிப்படுத்தி எங்களுடைய பெயர்களை ஆஹ் எங்களுடைய வாழ்க்கைகளை கொச்சைப்படுத்தி அல்லது அவதூறாக பேசும் பொழுது கூட நாங்கள் கர்த்தருக்குள்ளாக அதற்கு நாங்கள் எப்படியாக நாங்கள் அதிலே ஒரு மாறுத்தரங்கள் எப்படியாக எங்களுடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும், அப்படியாகத்தான் இருக்க வேண்டும். அதற்காக மாம்ச பிரகாரமாக என்னுடைய பேரை இப்படி கெடுத்து விட்டானே, ஆஹ் எனக்கு எதிராக இப்படி காரியங்கள் செய்து விட்டார் என்று சொல்லி நாங்கள் மாம்ச பிரகாரமாக எழும்பாதபடி கிறிஸ்துவின் நிமித்தம், ஆமென், வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவர் நிமித்தம் பொய்யான ஆஹ் குற்றங்களை செலுத்துவார்களா இருந்தால், சொல்லுவார்களா இருந்தால் நீங்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீர்கள் என்றெல்லாம் வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் நிமித்தம் இயேசு, பாருங்கள், இயேசுவை குறித்து நான் சொல்லுகிறேன், இயேசு எப்படி அவர் செல்ல பிள்ளையாய் மனமகிழ்ச்சியாய் அவருடைய சமூகத்தில் இருந்தார். ஆனால் எங்கள் நிமித்தம், எங்கள் பாவிகளாகன இந்த பூமியிலே வாழ்ந்த எல்லாருக்காகவும் அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அவருடைய எல்லாவித ஆசீர்வாதமான நிலைமைகளையும் விட்டு அன்புக்குரியவர்களை எங்களுக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். தன் ஜீவனை கூட ஒப்பு கொடுக்க இழப்பதற்கு ஆயத்தமாயிருந்தார். இப்படித்தான் நாங்கள் எந்த நிலையிலும் கிறிஸ்துவுக்காக எங்களுடைய ஜீவனை கூட இழப்பதற்கு அன்புக்குரியவர்களே நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், இன்னும் சில காரியங்கள் இப்ப விட்டுவிட வேண்டிய காரியங்கள், இது இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமா இருக்க வேண்டும். அதற்காக அன்பானவர்களே, நாங்கள் தேவனுக்குள்ளாக நாங்கள் எதை விட்டுவிட வேண்டுமோ அதை விட்டுவிட வேண்டும். ஆனால் இந்த விடயம் இழப்பதென்று சொல்லும் பொழுது எங்களுக்கு எங்களுடைய ஜீவன், எங்களுடைய வாழ்க்கைகள், ஆமேன், எங்களுடைய சில ஒரு சுகமான ஒரு சுகபோகமான சில நிலைமைகள், காரியங்கள் இருக்கும் பொழுது அது அதனோடு அப்படிதான் அப்படியே இருந்து கர்த்தருக்குள்ள இருக்க வேண்டும் என்றும் அப்படி நாங்கள் நினைக்க, கிறிஸ்துவின் நிமித்தம் நாங்கள் எதையும் இழப்பதற்கு ஆமேன் நாங்கள் ஆயத்தமாயிருக்க என்றால் இந்த பூமி எங்களுக்கு உரியதல்ல அன்புக்குரியவர்களே. நாங்கள் பரலோகத்தினுடைய புத்திரர்களாக அல்ல, அந்த பரலோகத்துக்குரியவர்களாகத்தான் எங்களுடைய நினைவுகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதனாலே இந்த பூமியிலே கிறிஸ்துவின் நிமித்தம் எப்படியான நிலைகள் எங்களுக்குள்ளாக வெளிப்பட்டாலும் அன்பானவர்களே, அவருக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக, அவருடைய நாமம் எங்கள் மூலமாக உயரத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு உள்ளே இருக்கிற சில சுகபோகங்களை இழப்பதற்கும் நாங்கள் ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஆமேன். சில வேளைகளிலே நாங்கள் கர்த்தருக்கென்று நாங்கள் அன்பானவர்களை இழப்பதென்று சொல்லும் பொழுது எங்களுடைய நித்திரையை கூட நாங்கள் கர்த்தருக்காக இழப்பதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஆமேன். எங்களுடைய நேரங்களை கூட சில வேளைகள் அந்த நேரத்திலே உலக பிரகாரமாக பூமிக்குரிய பிரகாரமாக ஏதாவது காரியங்களை செய்தால் பூமிக்குரிய பிரகாரமான உயர்வுகளுக்குள்ளே போகலாம் என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தருக்குள்ளாக அதை நாங்கள் இழப்பதற்கு ஆயத்தமாய் இருப்போமா இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே கிறிஸ்துவின் நிமித்தம் அன்பானவர்களே, நாங்கள் எதையும் இழப்பதற்கு, எங்களுடைய ஜீவனை கூட இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாய் அதற்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அதே போல ஆபிரகாமை குறித்து நான் சொல்லுகிறேன் பாருங்கள். அங்கே ஆதியாகமம் புஸ்தகத்திலும் கூட அவரும் சில காரியங்களை விட்டு விட்டார். அவர் எப்படி அந்த இந்த இதிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அடுத்தது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அடுத்த வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். அன்பானவர்களே பாருங்கள், இவன் எப்படியாக தன்னுடைய சொந்தத்தோடு தன்னுடைய சொந்த இடத்திலே இருந்த பொழுது கர்த்தருடைய அழைப்பு வருகிறது. அங்கே சொல்லுகிறார் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. பாருங்கள், அவன் பாருங்கள் அப்படியான நல்ல குடும்ப அந்த ஐக்கியத்திலே இருந்தவன், சொந்த தேசத்திலே இருந்தவன். ஆனால் ஆண்டவர் சொல்லுறார், நீ நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இதைத்தான் சொல்ல, கிறிஸ்துவின் நிமித்தம் அன்புக்குரியவர்களே, அவர் என்னத்தை சொல்லுகிறாரோ அதற்கென்று சில வேளைகளிலே நாங்கள் சில காரியங்களை பிடித்தான் நாங்கள் சில காரியங்களை பிடித்து கொண்டு இந்த இடம்தான் எங்களுக்கு நல்லம், இவர்கள்தான் எங்களுக்கு நல்லம் என்று சொல்லி அப்படி இருந்து விடாதபடி கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஒப்பு கொடுத்து அன்பானவர்களே நாங்கள் நடப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க வேண்டும். இங்க ஆபிரகாம் சொன்ன பொழுது, கர்த்தர் சொன்ன பொழுது, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்தை போ என்று சொன்ன பொழுது அவன் எப்படியாக கர்த்தர் அதுக்குரிய ஆசீர்வாதங்களை சொல்லி உன்னை பெரியதாக்கி பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொன்ன பொழுது அன்புக்குரியவர்கள் பல அதுக்கு பிற்பாடும் ஆசீர்வாதமான காரியங்களை சொன்ன பொழுது அவன் கர்த்தர் சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். பாருங்கள், இவன் கர்த்தர் சொல்லிவிட்டார், எப்படி என்னுடைய அப்பாவை விட்டு போவது, என் தேசத்தை விட்டு போவது, என் இனத்தை விட்டு போவது என்றில்லாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அவைகளை இழந்து இழப்பதற்கு ஆயத்தமாயிருந்தான். அந்த அந்த சொந்த அந்த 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 ஐக்கியங்களை கூட கிறிஸ்துவின் நிமித்தம் அன்புக்குரியவர்களே இழப்பதற்கு ஆயத்தமாயிருந்தார். அப்படியாக நாங்களும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். சில காரியங்களை கர்த்தர் விட்டுவிட சொன்னால் அன்புக்குரியவர்கள் அதற்கு நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். சில வேளைகளிலே இந்த உலக பிரகாரமான பழக்க வழக்கங்கள், சில எங்களுடைய பேச்சுக்கள், ஆஹ் எங்களுடைய நடைமுறை காரியங்கள், அன்புக்குரியவர்கள் எங்களுக்குள் இருக்கிற கோபங்கள், ஆஹ் சில வேளைகளில் இந்த உலகத்தில் நாங்கள் செய்கிற வேலைகள் கூட தேவனுக்கு பிரியமில்லாத முறையிலே அந்த வேலை காரியங்கள் இருக்குமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் அது நல்லதல்ல, அதை விட்டுவிடு என்று சொல்லும் பொழுது நாங்கள் விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டு கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனைக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இங்கே ஆபிரகாம் கர்த்தர் சொன்னார், நீ இதெல்லாத்தையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன பொழுது அவன் புறப்பட்டு போனான். அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்குள்ளாக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆகவே நான் என்ன சொல்லுகின்றால், கர்த்தருக்கென்று நாங்கள் இழப்பதற்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு எங்களை ஒப்பு கொடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நாங்கள் எந்தவித சாட்டு போக்குகளையும் நாங்கள் சொல்லக்கூடாது. எங்களுக்கு இது நல்லா இருக்குது, இது சுகமா இருக்கிறது என்று சொல்லி அன்புக்குரியவர்களே நாங்கள் அப்படியாக நாங்கள் இருந்து விடக்கூடாது. கர்த்தருக்குள்ளாக நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கென்று எங்களை நாங்கள் முழுமையாக ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். மோசேயை குறித்தும் ஒரு காரியம் சொல்லுகிறது பாருங்கள். எபிரேயர் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினார். அன்பானவர்களே பாருங்கள், எப்படியாக இங்கே மோசே அங்கே தான் எவ்வளவு நல்ல ஒரு சுகபோகமாய் வாழக்கூடிய ஒரு நிலைமை இருந்தாலும் அங்கே சொல்லப்படுகிறது, பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து, எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷமாக ஒரு உயர்வான நிலைகள்ல இருக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதமான நிலைமை இருந்தாலும் கிறிஸ்துவின் நிமித்தம், கிறிஸ்துவுக்காக அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்காக தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து, இது கிறிஸ்துவுக்கு உரிய காரியங்கள் இந்த இடத்திலே இருந்தால் எனக்கு சரி வராது, அல்லது இந்த இடத்திலே கிறிஸ்துவினுடைய நாமம் நான் இப்படியே இருந்தால் மகிமைப்படாது என்று சொல்லி அவன் எப்படியாக அங்கே சொல்லப்படுகிறது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினார். அன்பானவர்களே, இன்றைக்கும் நானும் நீங்களும் கர்த்தர் எதை விடச் சொல்லுகிறாரோ அதை விட்டு விடுவதற்கு, அதை அதை நாங்கள் இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஏனென்றால் இனி வரும் பலன் மேல் தான் எங்களுக்கு நோக்கமாயிருக்க வேண்டும். இந்த பூமியிலே பலவிதமான எங்களுடைய காரியங்கள் ஒரு அனித்தியமான பாவ சந்தோஷம், ஒரு ஒரு குறை, ஒரு கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாயிருக்கும், ஆஹ் அது அதற்கு பிற்பாடு வேதனையான நிலைமைகள், அல்லது இந்த பூமியிலே சில வேளைகளிலே ஏதோ சந்தோஷமா இருக்கிறது போல நிலைமைகள் இருக்கலாம். ஆனால் அன்பானவர்களே, எங்களுடைய நித்திய நித்தியமான வாழ்க்கை சந்தோஷமா இருக்க வேண்டுமா என்றால் இனி வரும் பலன் மேல் அந்த நித்திய ஜீவனுக்காக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறவர்களாக, அதற்கென்று நாங்கள் விட்டுவிட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவதற்கு அன்புக்குரியவர்களே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கென்று விட்டு விடுவதற்கு நாங்கள் ஆயத்தமா இருக்கணும். கர்த்தர் நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம், அவருடைய வார்த்தை நிமித்தம் என்ன காரியங்கள் எங்களுக்கு ஆலோசனையாய் சொல்லப்படுகிறதோ, இந்த கோபத்தை விட்டுவிடு, அல்லது இப்படியான செயல்முறைகளை விட்டுவிடு, இப்படியான ஐக்கியங்களை விட்டுவிடு, இப்படியாக அன்பானவர்களே சில வேலை காரியங்கள், இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வேலை காரியங்கள், அரசாங்கத்துக்கு எதிரான வேலை காரியங்கள், கர்த்தர் விரும்பாத வழிகளிலே நடக்கிற வேலை காரியங்கள் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை மூலமாய் உணர்த்தும் பொழுது அதை அதை நாங்கள் விட்டு விடுவதற்கு அன்புக்குரியவர்களை எங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆகவே நான் ரெண்டு காரியம் சொன்னேன். கர்த்தர் நிமித்தம் நாங்கள் நல்லா இருந்தாலும் சில வேளைகளிலே எங்களுடைய வாழ்க்கைகள் கர்த்தருக்குள்ளாக இன்னும் பயனடைவதற்கு அல்லது அநேகருக்கு பிரயோஜனமாய் மாறுவதற்கு நாங்கள் எங்களை எங்களுடைய ஜீவனை கூட இழப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இயேசு எப்படியாக அந்த பரலோகத்திலே அவர் செல்ல பிள்ளையா இருந்தார், மனமகிழ்ச்சியா இருந்தார். ஆனால் எல்லாவற்றையும் விட்டு தன்னுடைய ஜீவனை கூட எங்களுக்காக கொடுப்பதற்கு, அதை இழப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தது போல நாங்கள் ஒப்பு கொடுக்க வேணும். ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னார், நீ நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நீ உன் இனத்தை, உன்னுடைய தகப்பன் வீட்டை, ஆஹ் உன்னுடைய தேசத்தை எல்லாத்தையும் விட்டு விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்ன பொழுது தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆகவே விட்டுவிட வேண்டிய காரியங்களை கர்த்தருக்கென்று நாங்கள் இன்னும் அவருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக அன்புக்குரியவர்களை விட்டுவிட்டு ஒப்பு கொடுத்து நாங்கள் நடப்பதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். பார்வோன் இந்த மோசேனுடைய காரியத்தை சொல்லியிருந்தேன். எப்படி அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலாம். கர்த்தருடைய அந்த பலன் இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து கர்த்தருக்குள்ளாக தன்னை ஒப்பு கொடுத்தது போல இன்றைக்கும் நாங்களும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை கர்த்தர் நிமித்தம், ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தம் நாங்கள் விட்டு விடுவோம். சில வேளை எங்களுடைய குடும்பத்திலே இந்த வேலையை செய்தால்தான் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அது ஒரு க-, கர்த்தருக்கு பிரியமில்லாத முறைகளிலே அந்த வேலை காரியங்கள் இருக்கும், அந்த செயல்முறைகள் இருக்கும். ஆகவே அவைகளை அன்புக்குரியவர்களே நாங்கள் விட்டு விடுவோம். கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த நாளிலும் இந்த சிறிய தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க இருந்திருக்கும். கிறிஸ்துவின் நிமித்தம் இழப்பதற்கும் விட்டு விடுவதற்கும் ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.